மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம DAILY CURRENT AFFAIRS பார்க்கலாம். இன்னைக்கு வந்துட்டு February 16 and 17 current affairs பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்துட்டு அதிகாரம் ஒழுக்கமுடைமையிலிருந்து குறள் 131 பார்க்கலாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள் வந்துட்டு ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும். நம்ம கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு ரீகேப் பாத்துக்கலாங்க. நேத்து கிளாஸ்ல என்னென்ன பேசணும் அப்படிங்கறதுலாம் ஒரு ரீகேப் மாதிரி பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு தமிழ்நாட்டுல 3 பேரூராட்சிகளை வந்துட்டு நகராட்சிகளா வந்து தரம் உயர்த்திருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? என்னென்ன டவுன் பஞ்சாயத்ஸ்ன்னு பார்த்தோம். ஸ்ரீபெரும்புத்தூர் 1, மாமல்லபுரம் செகண்ட், தேர்ட் ஒன் வந்துட்டு திருவையாறு. இது 3 பேரூராட்சிகளையும் வந்துட்டு நகராட்சிகளா வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் என்ன பார்த்தோம்? முதல்வர் மருந்தகம் திட்டம்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா? அது எப்ப அனௌன்ஸ் பண்ணாங்க? ஆகஸ்ட் 15, 2024லயே வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் எப்ப ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா February 24, 2025ல தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது. இது எதுக்காக பண்றாங்கன்னு பார்த்தோம். நம்ம சீப்பான காஸ்ட்ல வந்துட்டு நல்ல குவாலிட்டியில நமக்கு மருந்தெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த முதல்வர் மருந்தகம் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம 2 இது பார்த்தோம் இல்லைங்களா? அம்மா மருந்தகம்னு ஒண்ணு 2014ல ஒண்ணு கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். 2008ல வந்துட்டு மக்கள் மருந்தகம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம். இது வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்டோடதுன்னு பார்த்தோம் நம்ம நேத்து. நெக்ஸ்ட் என்ன நியூஸ் பார்த்தோம்? மணிப்பூர்ல வந்துட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துட்டு அமல்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? பிரசிடென்ஷியல் ரூலோட ஆக்ட் என்ன, ஆர்டிகல் என்ன? 356. ஆர்டிகல் 356 தான் வந்துட்டு பிரசிடென்ஷியல் ரூலை வந்துட்டு நமக்கு சொல்லுது. ஓகேங்களா? இப்போ மணிப்பூர்ல இருக்கிற சிஎம் வந்துட்டு ராஜினாமா பண்ணதுனால குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்துட்டு அங்க மணிப்பூர்ல இப்ப நடந்துட்டு இருக்கு. ஃபோர்த் என்ன பார்த்தோம்? உலக அரசாங்க உச்சி மாநாடு 2025 வந்துட்டு துபாயில நடக்க போறதாவும் நம்ம பார்த்தோம் நேத்து நியூஸ்ல. அடுத்து என்ன நியூஸ் பார்த்தோம்? ஃபோய் சாகர் ஏரிக்கு வருணா சாகர் ஏரின்னு வந்துட்டு பெயர் மாத்திருக்காங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல இந்த ஏரி வந்துட்டு பிரசன்ட் ஆகியிருக்கு. இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம 3 ஈவெண்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு நேஷனல் விமன்ஸ் டே வந்துட்டு February 13 வந்துட்டு செலிப்ரேட் பண்றதா பார்த்தோம். அது யாருக்காக? Birthday of Sarojini Naidu. Sarojini Naidu யாரு? நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியான்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் விமன் கவர்னர் ஆஃப் இந்தியாவும் அவங்க தான். அவங்களோட பர்த்டேவை தான் வந்துட்டு நம்ம நேஷனல் விமன்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். செகண்ட் ஒன் வந்துட்டு World Congenital Heart Defect Awareness Day அப்படிங்கிறது February 14 வந்துட்டு நம்ம இது பண்றாங்க, ரெகக்னைஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லைங்களா? தேர்ட் ஒன் வந்துட்டு புல்வாமா அட்டாக்கும் February 14 black day அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? February 14 Pulwama அட்டாக்னால. இது 3 இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸையும் நம்ம நேத்தித்த கிளாஸ்ல பார்த்தோம்.
இன்னைக்கு வந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, UNESCO launches the Imagine a world with more women in science campaign. அதாவது யுனெஸ்கோல அறிவியலில் அதிக பெண்களை கொண்ட ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள் என்ற பிரச்சாரத்தை தொடங்குகிறது. யுனெஸ்கோவோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? யுனெஸ்கோவோட ஃபுல் ஃபார்ம் என்ன? United Nations Educational Scientific and Cultural Organisation தான் வந்துட்டு யுனெஸ்கோன்னு சொல்லுவோம். அது வந்து இப்போ ஒரு கேம்பெயின் மாதிரி நடத்தியிருக்காங்க. கேம்பெயின்னா நம்ம ஒரு பிரச்சாரம் மாதிரி பண்ணியிருக்காங்க. எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, International Day of Women and Girls in Science, International Day of Women and Girls in Science தான் வந்துட்டு இதோட 10th ஆனிவர்சரியை கொண்டாடுற விதமாக தான் வந்துட்டு இந்த கேம்பெயின் வந்துட்டு ரன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எதுக்காக ரன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விமென்ஸும் கேர்ள்ஸும் வந்துட்டு சயின்ஸோட இதுல வந்து நிறைய படிக்கிறாங்க. பட் ஆனா வந்து வேலை பார்க்கறதும் இல்லை ஒரு சிஇஓ லெவலுக்கான பொசிஷனும் வந்துட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதோட பர்சன்டேஜ் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அங்கீகரிக்கணும், நம்ம வந்துட்டு நிறைய விமென்ஸ் வந்து அந்த சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்குள்ள வரணுங்கிறதுக்காக இந்த கேம்பெயின் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை யாரு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து யாரோட சப்போர்ட்டோட பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா IDRC, அதாவது International Development Centre of Canada வந்துட்டு இந்த கேம்பெயினுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். இந்தியா அமெரிக்கா TRUST முயற்சி, அதாவது இந்தியா யூஎஸோட TRUST இனிஷியேட்டிவ்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. TRUST அப்படின்னா இங்க என்ன அப்படின்னா, transforming relationship utilising strategic technology, அதாவது transforming relationship utilising strategic technology, இதுதான் வந்துட்டு TRUST initiative அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதோட இது என்ன எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யூஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கிற சப்ளை செயின், அதாவது விநியோக சங்கிலியை வந்துட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறதுக்காகவும், இன்னொன்று வந்துட்டு கிரிட்டிக்கல் மினரல்ஸ்ன்னு இருக்கும் இல்லைங்களா, ஒரு சில அந்த முக்கியமான கனிமங்கள், அதாவது லித்தியம் மாதிரி முக்கியமான கனிமங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு பூஸ்ட் பண்ணும், அதோட கோஆப்ரேஷனை வந்துட்டு பூஸ்ட் பண்ணுங்கிறதுக்காகவும் இந்த TRUST இனிஷியேட்டிவ்ங்கிறத வந்துட்டு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? தேர்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, 8வது இந்திய பெருங்கடல் மாநாடுன்னு வந்துட்டு நடத்துறாங்க. இதுல 3 கண்ட்ரி வந்துட்டு சேர்ந்து நடத்துறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஒன்று, சிங்கப்பூர் ஒன்று, அப்புறம் ஓமன். இந்த 3 நாடுகளும் சேர்ந்து தான் வந்துட்டு இந்த 8th Indian ocean கான்ஃபரன்ஸை வந்துட்டு நடத்துறாங்க. இது இப்போ எங்க நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓமன்ல இருக்க மஸ்கட் அப்படிங்கிற ரீஜன்ல வந்துட்டு இந்த இந்தியன் ஓஷன் கான்ஃபரன்ஸை நடத்துறாங்க. இந்த இந்தியன் ஓஷன் கான்ஃபரன்ஸை யார் யாரோட சப்போர்ட்டோட நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியன் ஓஷன் கான்ஃபரன்ஸுங்கிறது ஜென்ரலாக எதுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஓஷன் தான் வந்துட்டு 70% of global container traffic, அதாவது உலகளாவிய கொள்கலன் போக்குவரத்து வந்துட்டு 70% இந்த இந்தியன் ஓஷன்ல தான் நடக்குது. 90% of India's energy trade, அதாவது இந்தியாவின் எரிசக்தி வர்த்தகம் வந்துட்டு 90%-உம் இந்த இந்தியன் ஓஷன்ல தான் நடக்குது. ஸோ இதோட போக்குவரத்து எல்லாத்தையும் மேம்படுத்தணும், இதோட வளர்ச்சி வந்து இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த இந்தியன் ஓஷன் கான்ஃபரன்ஸுங்கிறத இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷம் வந்துட்டு ஓமன்ல இருக்கிற மஸ்கட்ல நடத்துறாங்க. அடுத்த நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2025இல் இந்தியா முதல் பிராந்திய சமூக நீதி உரையாடலை நடத்த உள்ளது. அதாவது India to host first regional social justice dialogue in 2025. இதை வந்து யார் ஆர்கனைஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, Ministry of Labour and Employment collaboration, அதாவது Ministry of Labour and Employment இருக்காங்களா நம்ம இந்தியால, அவங்க வந்துட்டு சிஐஐ மற்றும் இஎஃப்ஐயோட கொலாபரேஷனோட. சிஐஐனா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்திய தொழில் கூட்டமைப்பு, அதாவது கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி, இந்தியாவில் இருக்கிற தொழில் கூட்டமைப்புகள் எல்லாமும் சேர்ந்தும். இஎஃப்ஐ அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவோட முதலாளிகள் கூட்டமைப்பு, எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, இவங்க ரெண்டு பேர் கூடயும் வந்து நம்மளோட Ministry of Labour and Employment சேர்ந்து இந்த ஃபர்ஸ்ட் ரீஜனல் சோசியல் ஜஸ்டிஸ் டயலாக்கை கொண்டு வராங்க. இது எங்க நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா பாரத் மண்டபம், நியூ டெல்லியில இருக்கிற பாரத் மண்டபம்ல நடக்க போகுதுங்க. என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 24, 25, ஓகேங்களா, 2025ல இந்த சோசியல் ஜஸ்டிஸ் டயலாக் வந்துட்டு நடக்க போகுது. நம்மளோட லாஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். BRAHMOS-NG cruise ஏவுகணை, அதாவது BRAHMOS-NG cruise missiles வந்துட்டு இப்போ நம்ம ரஷ்யா கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல பண்ண போறோங்க. இது வந்து எதுக்கு எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபிளைட் டெஸ்ட், ஃபிளைட்டோட டெஸ்ட், ஏவுகணையோட சோதனை இருக்கு இல்லைங்களா, அது எப்போ பண்ண போறாங்கன்னா 2026ல பண்ண போறாங்க. ப்ரொடக்ஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா 2027ல இருந்து 2028ல தான் வந்துட்டு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கான இது மட்டும் இப்போ போட்டு வச்சிருக்காங்க. ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து பண்ண போறோங்கிற அந்த ஒப்பந்தம் மட்டும் இப்போ போட்டு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இன்னைக்கு பார்த்த நியூஸ் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ஒரு ரிவிஷன் மாதிரி வச்சு பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு UNESCO வந்து என்ன பண்ணியிருக்காங்க, Imagine a world with more women in science அப்படிங்கிற ஒரு campaign ரன் பண்ணியிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா International Day of Women and Girls in Science, அதாவது அதோட 10th ஆனிவர்சரியை நம்ம வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு campaign ரன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் TRUST initiative அப்படின்னு ஒன்று நடக்குது. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ரெண்டு நாட்டுகளுக்கும் நடுவில் உள்ள சப்ளை செயினை வந்துட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கிறதுக்காக இந்த TRUST initiative நடக்குது. மூணாவது நியூஸ் என்னன்னு பார்த்தோம். 8வது இந்திய பெருங்கடல் மாநாடு 3 நாடுகள் சேர்ந்து நடத்துறாங்கன்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்தியா, செகண்ட் நாடு வந்துட்டு சிங்கப்பூர், தேர்டு நாடு வந்துட்டு ஓமன். ஓமன்ல தான் வந்துட்டு இந்த 8வது இந்திய பெருங்கடல் மாநாடு நடக்க உள்ளது. ஃபோர்த் நியூஸ் என்னன்னு பார்த்தோம். 2025 இந்தியாவோட முதல் பிராந்திய சமூக நீதி உரையாடல் நடத்த போறாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்துட்டு மூணு அசோசியேஷன் சேர்ந்து பண்றாங்க. ஒன்னு வந்து CII, இன்னொன்னு EFI, இன்னொன்னு நம்மளோட Ministry of Labour and Employment. மூணு அசோசியேஷனும் சேர்ந்து தான் இந்த ரீஜனல் சோஷியல் ஜஸ்டிஸ் டயலாக்கை நடத்த போறாங்க. லாஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம். BRAHMOS-NG cruise வந்துட்டு ரஷ்யா கூட சேர்ந்து இந்தியா வந்துட்டு பண்ண போறாங்கன்னு பார்த்தோம். இதோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்துட்டு 2026லயும் ப்ரொடக்ஷன் வந்துட்டு 2027 to 2028லயும் பண்ண போறதா பார்த்தோம். இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே முடிஞ்சுதுங்க. Thank you for listening.